அதாவது கடந்த ஒரு 20 நாளாக தொடர் மழை என்ன ஆச்சுன்னா, இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கிற செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலை ஃபுல்லாக பழுத்து கொட்டு போச்சு. நான் எதை பற்றி பேசுறேன் அப்படின்னா ரோஸை பற்றி பேசுறேன். ரோஸோட இலையெல்லாமே கொட்டிடுச்சு. இப்போ ஒரு 6 அடி 6 அடிக்கு மேலே ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படின்னா அது என்ன ஆகும்னா கட்டிங் பண்ணி ஆகணும். அதாவது செடி வந்து அந்த ஒரு அடி விட்டு கட்டிங் பண்ணணும். எதுக்காக கட்டிங் பண்ணணும் அப்படின்னா, இந்த டைம்ல ஏன் கட்டிங் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விலை வித்துட்டு இருக்கு என்னங்க இப்போ போய் கட்டிங் பண்ண சொல்றீங்க அப்படின்னா, இது என்ன ஒரு பிரச்சனையா போய் மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் டிசம்பர்ல அதிகமான பனிப்பொழிவு இருக்கும்போது மாட்டிப்போம். நம்ம மழை காலத்துல வந்து பயங்கரமா மாட்டிப்போம். அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப அடர்த்தியா செடி வந்து வந்துடும். அப்போ வந்து மருந்தடிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். அப்போ தேவையில்லாத நோய்கள்லாம் வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கனால டவுனி, லீஸ் ஸ்பாட்டு, பட்ராடிஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட தொந்தரவு வரும். அதனால நம்ம என்ன பண்ணோம், இந்த மே மாதம், அதாவது ஜூன்ல இல்லை மே மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கு இல்லை செகண்ட் வீக்கு தேர்டு இந்த ஃபோர்த் இந்த 4 வாரங்களில் ஏதாவது ஒரு வாரங்களை பார்த்து நம்ம கட் பண்ணிடணும். அப்படி கட் பண்ணா நமக்கு 45லேருந்து 60 நாள அடுத்த பூ ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நமக்கு மே மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் கட் பண்ணோம்னா ஜூன் வந்து லாஸ்ட்ல வந்து நம்மளுக்கு பூ வந்துடும். அப்போ ஜூலையிலிருந்து நமக்கு வந்து ஜனவரி வரும் கிட்டத்தட்ட 8 மாதம் வந்து பூ வந்து நல்ல விற்பனை ஆகும், ஆவரேஜாக விற்பனை ஆகும். அந்த டைம்ல வந்து நம்ம கட்டிங் பண்ணி கரெக்டாக வச்சுட்டு இருந்தோம்னா நல்ல ரேட் இருக்கும். அதே மாதிரி இந்த செடியை வந்து ரெண்டாவது கட்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் கட்டிங், ரெண்டாவது கட்டிங், மூணாவது கட்டிங், ஒவ்வொரு கட்டிங் என்ன ஆகும்னா பூ வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும், பக்க கிளைகள் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இப்போ ஒரு செடி பன்னீர் ரோஸா இருக்கட்டும், மறுபிளா இருக்கட்டும், ஒரு அடி வந்து ஹைட் விட்டு கட் பண்ணும். ஒரு அடி விட்டு கட் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து 8 கணுவுகள் இருக்கணும். அதுல அந்த முள்ளு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து 8 கணுவுகள் இருக்கும். சின்ன சின்னதா சின்னதா கணுவுகள் இருக்கும். 8 கணுவு விட்டு கட் பண்ணும். எதுக்கு 8 விட்டு ஒரு அடியில கட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை நமக்கு டைபேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அந்த அப்படியே காஞ்சி அந்த கட்டை சாவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு தாவரத்தை நம்ம காயப்படுத்தும் பொழுது அது செத்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணோம், எப்பயும் ஹைட்டா கட் பண்ணணும். ஒரு அடி விட்டு ஹைட்டா கட் பண்ணணும். ஒருவேளை பாதி காஞ்சிட்டா கூட பாதி வந்து இருக்கும், அதுல இருந்து ஒரு 3-4 துளிர் வந்தா கூட போதும். இப்போ நம்ம கட்டிங் பண்ண உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, சிஓசி 2 கிராம் போட்டு மேல நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடணும். அதாவது ஒரு அடிப்பட்ட ஒரு ஆளுக்கு வந்து நம்ம முதலுதவி பண்ற மாதிரி தாவரத்தை காயப்படுத்தினா ஒரு சிஓசியோ பெவிஸ்டினோ இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணணும் காமனா. இப்போ செடியை வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம். ஒருவேளை நமக்கு வந்து களை அதிகமாக இருக்கு அல்லது ஸ்கேல் அதிகமாக இருக்கு அப்படின்னா நம்ம களையை முதல்ல வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். செடி வெட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், களையை வந்து நம்ம பக்காவாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதாவது கோரை இருந்தால் நீங்கள் செம்பராவுக்கு போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். மற்றபடி வந்து அந்த அளவுக்குல செம்பராவே நீங்கள் அடிச்சிருங்க. நீங்கள் கட் பண்ணுறதுக்கு 10 நாளுக்கு முன்னாடி செம்பரா வந்து அடிச்சிருங்க. கப்பை போட்டு அந்த செடி பக்கம் வரையுமே அடிச்சுக்கோங்க, ஒன்றும் ஆகாது. பக்கம் வரையுமே அடிச்சுக்கோங்க. கப் போட்டு அடிக்கணும். நீங்கள் அப்படியே நார்மலாக பெட்ரோல் பம்பை பிடிக்கவே பிடிச்சிங்கன்னா நல்லா வெந்து போயிடும், சரிங்களா? அதனால கப்பு போட்டு அடிச்சுக்கோங்க. கோரை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுலேயே ஸ்கேல் இருக்குதுங்க. இப்போ வந்து எனக்கு கோரை இருக்கு, ஸ்கேல் இருக்கு, செடி ஹைட்டு போயிடுச்சு. அப்போ நம்ம ஸ்கேலுக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் கையோட. அப்போ என்ன பண்ணணும்னா, ப்ரொப்னோபாஸ் சைபர் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ml அல்லது 1 ml 1 litre தண்ணிக்கு, நிம்பிசிலினை வந்து 10,000 ppm வந்து பார்த்தீங்கன்னா 1 ml, இது ரெண்டும் 1 லிட்டர் தண்ணிக்கு போட்டு கலந்து அந்த கட்டை இருக்கு இல்லைங்களா, ஸ்டெம்மு, அதில் நல்லா நனையிற மாதிரி பிடிச்சிருங்க. ஒரு 2 டைம், 4 நாள் விட்டு 4 நாள் விட்டு 2 டைம் பிடிச்சிட்டிங்கன்னா க்ளீனாக வந்து ஸ்கேல் போயிடும். அப்போ வந்து கோரைக்கு வந்து நம்ம மருந்து அடிச்சுட்டு அப்புறம் கோரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஸ்கேலையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்புறமா என்ன பண்ணுறோம், ஒரு அடி விட்டு கட்டிங் பண்ணிக்காங்க. சரி, இப்போ நம்ம எப்போ உரம் போடலாம் அப்படிங்கிற கான்செப்ட். நிறைய விவசாயம் என்ன பண்ணுறாங்கன்னா, செடி வெட்டி முடிச்ச அப்பயே 2 நாள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு பக்கம் வந்து தொழு உரமும் ஒரு பக்கம் வந்து சொசைட்டி உரமும் வந்து போட்டுறாங்க. அது போடும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாவரம் இலைகள் இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த உணவை உற்பத்தி பண்றதையோ வளர்ச்சியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஏன்னா இலையே இல்லை அப்படிங்கும் பொழுது ஒளிச்சேர்க்கை பண்ணவே முடியாது இல்லையா? அதனால இந்த வேர்ல இருந்து எடுக்கக்கூடிய உரங்கள் வந்து நீர் ஆவியாகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகும். அந்த டைம்ல நம்ம கொண்டு போய் ஒரு டிஏபியோ காம்ப்ளெக்ஸையோ மூட்டை மூட்டையோ கொட்டும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த செடி வெட்டப்பட்ட நாள்ல இருந்து ஒரு 20-25 நாளைக்கு தண்ணி வந்து அதிகமாக போடணும். அதிகமாக போடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செடி அப்பதான் வளர்ச்சி ஆகும். இங்க தண்ணி அதிகமாக போட்டு டிஏபி போட்டு தண்ணி அதிகமாக போட்டோம்னா இந்த டிஏபிலாம் அந்த வேர் பகுதியை விட்டு ரொம்ப தூரமா போயிடும். அப்ப தூரமா போகும்போது வேரால எடுக்க முடியாது. ஏன்னா நீர் அதிகமாக கொடுக்கறதுனால அதை கரைஞ்சி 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 என்ன ஆகும், கீழே போயிட்டே இருக்கும். சரி, எப்ப வந்து டிஏபி காம்ப்ளெக்ஸ் கொடுக்கலாம் செடி வெட்டினதுக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து நாட்டு மாடுல ஒத்த கலப்பில செடியோடைய இடதுபுறமும் வலதுபுறமும் வந்து ஒரு சால் வந்து ரெண்டா பக்கம் புதுசா ஓட்டுங்க. ஓட்டணும் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பழைய வேர் கட்டாவும் புது வேர் வந்து கிளீனா முளைச்சிக்கும். ஒரு சால்ல ஓட்டணுல என்ன பண்றீங்கன்னா, தொழு உரம் போட்டு அப்பயே மூடி விட்டுருங்க. செடி வெட்டி 25 நாளுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, புது இலைகள் துளிரெல்லாம் வெளியே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு 10 இலை 20 இலை ஒரு செடி ஸ்டார்ட் ஆகும். அந்த டைம்ல என்ன பண்றீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு டிஏபி 2 மூட்டை, காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை மட்டும் கொடுங்க, ஜாஸ்தி வேண்டாம். அப்போ போட்டு நீங்க மண்ணடிக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, செடி வந்து கிளியரா எடுத்துக்கும். பெரும்பாலும் இந்த 50 கிலோ மூட்டை உரங்களை பொறுத்த வரையும் ஒரு 30% வந்து செடிக்கு கிடைக்காம தண்ணியிலே போயிடும். 30% எவாபரேட் ஆயிடும், அதாவது ஆவியாக மேலே போயிடும். ஒரு 40% வந்து செடிக்கு கிடைக்கும். அந்த 40%ம் வந்து கிளியரா கிடைக்கணும் அப்படின்னா நம்ம உரத்தை போட்டுட்டு கரெக்டாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, கரைஞ்சி கரைஞ்சி அப்போ இன்ஸ்டன்டா அப்போதைக்கு கரைஞ்சி கரைஞ்சி கொடுக்கும். அப்போ செடி என்னவோ அந்த தண்ணியில எடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம விவசாயி என்ன பண்ணுவோம்னா, தண்ணியை போட்டு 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 உரம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, டிஏபி வேலை செய்யல அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதனால நீங்க உரம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக போய்க்கணும். செடியை கட் பண்ணி 25 நாளுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும், நீங்க காம்ப்ளெக்ஸ் டிஏபி கொடுக்கணும். தொழு உரத்தை நீங்க வந்து கட் பண்ணிட்டு அந்த ஒரு வாரத்துலேயே ஒரு பக்கம் வந்து ஓட்டி தாராளமாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்போ நீங்க முதல்ல வந்து ஸ்கேலை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், கோரையை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், ஒரு அடி விட்டு கட் பண்ணிக்கணும், டைபேக் வந்து மருந்து அடிச்சுக்கணும். 25 நாளுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணணும், டிஏபி காம்ப்ளெக்ஸ் கொடுக்கணும். இதுதான் ப்ராசஸ் செடி கட் பண்றதுக்கு. நீங்க வந்து ஒரு வேளை கட் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா ஏகப்பட்ட சிரமத்துக்கு உள்ளாயிருங்க. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு செடியை கட் பண்ணணுமா இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. இதெல்லாம் கரெக்டாக பண்ணீங்கன்னா இந்த சீசனுக்கு, அதாவது ஜூனுக்கு மேலே உங்களுக்கு வந்து பூ வரத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காம நம்ம விவசாயிகளை வந்து ஷேர் பண்ணுங்க. ஒரு ரோஸ் செடியை வந்து கட் பண்றோம்னா இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. இந்த ப்ராசஸ்ல பண்ணீங்களா தான் உங்களுக்கு பக்கா வரும். இன்னொன்று, செடியை கட் பண்ணிட்டு ஒரு 25 நாள் 30 நாள்ல நீங்க டவுனிக்கு ஏதாவது விட்டுட்டீங்கன்னா, அதாவது அடிசாம்பல் நோய்க்கு விட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான், திரும்பவும் செடியை எடுத்துக்கிட்டே வர முடியாது. அதனால டவுனியை வந்து ரொம்ப ப்ராப்பரா பார்த்துக்கோங்க. லீஃப் ஸ்பாட் டவுனியை வந்து ரொம்ப ப்ராப்பரா பார்த்துக்கோங்க. செடி கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த 4 மாசத்துல இலை கொட்டாம இருக்கணும். ஒரு வேளை கொட்டிடுச்சுன்னா நீங்க அடுத்த வந்து எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதை கொண்டு வர முடியாது.